படித்து முடித்த உடனே எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 2 குழந்தைங்க ஆயிடுச்சு.
ஃபுல் கான்சன்ட்ரேட்டடாக அவங்கள வந்து ஃபோக்கஸ்டாக வைக்க முடியலன்ட்டு எனக்கு வருத்தம் தான் ஆக்சுவலி.
ஒரு பவர்ஃபுல்லான பொசிஷன் வரணும் அப்படின்றதுக்காக TNPSC choose பண்ணேன். படித்து முடித்த உடனே எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 2 குழந்தைங்க ஆயிடுச்சு. 10 இயர்ஸ் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. ப்ரைவேட்டில் நிறையா என்னுடைய கோர்லேயே ட்ரை பண்ணேன். எனக்கு அதில் ஒரு திருப்தியே இல்லை. 2022ல் Veranda RACE join பண்ணேன். ஜாயின் பண்ணி ப்ராப்பராக என்னோட கோச்சிங்கை ஸ்டார்ட் பண்ணேன். யுக்தி பேட்சில் என்னால் நிறைய கவர் பண்ண முடிஞ்சது. நிறைய போர்ஷன்ஸ் எனக்கு வந்து அப்போ தான் கவர் பண்ண முடிஞ்சது. அது வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஹவுஸ் ஒய்ஃப்னா பிள்ளைங்களை பார்க்கணும், பிள்ளைங்களோட ஸ்டடீஸ், நம்மளால தான் ஸ்டடீஸ் இதாயிடுச்சோன்னு சொல்லிட்டு கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு சப்போர்ட்டும் இருக்கணும். எனக்கு எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஒரு பவர்ஃபுல்லான பொசிஷன் வரணும் அப்படின்றதுக்காக TNPSC choose பண்ணேன். தாசில்தார் அந்த அந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் அதுக்கு போகணுன்னு தான் ரொம்ப ஆசை. படிக்கும்போதெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு படித்தது. நான் first graduate, first engineering girl. அங்கேருந்து வந்தது பெரிய ஃபஸ்ட்டு நான் தான். அந்த இடத்துல இருந்து எல்லாம் படிச்சுட்டு சும்மா இருக்குது அந்த மாதிரிலாம் நீ மட்டும், எங்கள் அம்மாவெல்லாம் எல்லோரும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒரு வேலை இல்லாமல் இருந்த டைமில் நீ மட்டும் படிக்க வச்சு என்னத்தை இது பண்ணிட்ட அப்படின்ட்டு. அப்போது கண்டிப்பாக வந்து நம்ம படித்ததுக்கு ஏதாவது ஒரு முன்னாடி ஏதாவது ஒரு சாம்பிளாக இருக்கணும் நம்ம அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு இவங்க கிட்ட சொன்னது சொல்லிட்டு இவங்க பயந்துட்டாங்க. நான் அழுகவும், சரி பரவாயில்ல ஃபெயிலானா விடு, இதுக்கெல்லாம் ஒன்றும் ஒரி பண்ணாத, பரவாயில்ல ரிசல்ட் தானே வந்துச்சு. இல்லைங்க நான் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க கேட்கல, இல்லை நீ அழுகிற பரவாயில்ல விடு பார்த்துக்கலாம், எதுனாலும் நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. அப்புறம் இல்லைங்க நான் பாஸ் ஆகிட்டேன். சரி எத்தனை மார்க்கு அப்படி கேட்கவும் இவ்வளோ மார்க்குன்னு இவங்களும் அப்புறம் வந்து நீங்கள் எனக்கு அனுப்ப சொல்லி பார்த்துட்டு அப்புறம் உடனே வந்துட்டாங்க, ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்க. வந்து அது அது ஒரு அழுக மொமெண்ட்டு தான் இருந்தது. சந்தோஷம் 2-3 நாள் கழிச்சு தான் ரியலைஸே பண்ண முடிஞ்சது. ரொம்ப அது எப்படி சொல்கிறது, ரொம்ப நெகிழ்ந்த தருணம் அப்படின்னு சொல்லலாம். அது இவங்களுக்கு அப்பாவுக்கு 2 பேருக்கும் அழுகை தான் அன்னைக்கு.
First of all, thanks to Veranda Race Academy and for their mentors. ஏன்னா அவங்களால தான் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஜேர்னி வந்து அவங்க பாஸ் ஆச்சு. அண்ட் அன்னைக்கு டே இன்னும் ரொம்ப ரிமார்க்கபிள் ஈவெண்ட் தான். ஆக்சுவலி நான் ஆஃபீஸில் இருந்தேன், டைட் schedule இல் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு கால் பண்ணாங்க. கால் பண்ணி அழுதாங்க. ஆக்சுவலி I thought like வேறு ஏதோ வீட்டில் ஏதாவது சேலஞ்சஸ் ஏதாவது ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் she said like pass ஆயிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டாப் ரேங்கிங்லேயும் வந்திருக்கேன் தமிழ்நாடு லெவல் அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு வந்து அது அக்செப்டன்ஸ் வந்து டக்குன்னு ஒரு ஸ்ட்ரைக் ஆகலை. ஒரு 1 or 2 seconds வந்து அப்படியே ஒரு ஸ்ட்ரைக் இதாகிடுச்சு. சரி ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட அவங்க போயிட்டு அப்புறம் நானும் பார்த்துட்டு we confirm that. Main thing வந்து அதான் அவங்களோட ஸ்ட்ரகிள் சேலஞ்சஸ்லாம் தாண்டி அந்த டிசிப்ளின் தான் மேஜர். ஸோ என்ன தான் மோட்டிவேஷன் இருந்தாலும் டிசிப்ளின் இல்லாட்டினா இது பெருசாக சாதிக்கவே முடியாது. நிறைய பேர்த்த பார்த்துருக்கோம். ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா we are very happy. Like அவங்க சொன்ன மாதிரி she is a first graduate, Tamil medium student and BE engineering merit. Actually அவங்க எல்லாத்துலேயுமே மெரிட்டாக இருந்தாங்க. Fortunate or unfortunate, like marriage ஜேர்னியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 12 to 13 years அவங்களுக்கு வந்து கரியர் பிரேக் ஆயிடுச்சு. ஸோ அந்த பிரேக்கை வந்து அப்புறம் சென்னை வந்ததுக்கப்புறம் வேறு எங்கேயாச்சும் ப்ரைவேட் ஜாப்லாம் போங்க அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல நான் வந்து சொல்லியிருந்தேன். பட் அவங்களுக்கு வந்து அது மெயினாக இல்லை. ஆஸ் I said like அவங்க வந்து முன்னாடி சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ஃபஸ்ட்டு எடுத்துட்டோட எனக்கு நம்பிக்கை இல்லை ஃபஸ்ட்டு. ஏன்னா எல்லாரும் போல சும்மா ஒரு புக் எடுத்து படிக்கிறாங்கன்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு அது ஃபஸ்ட் டேலேருந்து 90 டேஸ் 100 டேஸ்லாம் தாண்டும் போது ஓகே இவங்க ஏதோ ஒரு மோட்டிவ்ல தான் இருக்காங்கன்றது அதுக்கப்புறம் நாங்கள் ரியலைஸ் பண்ணோம். இனிஷியலாக எந்த சப்போர்ட்டும் கிடையாது. நாங்கள் பாட்டுக்கு சரி படிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு விட்டோம். போக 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 அது ரொம்ப மெயின் ஸ்ட்ரீம் ஆகும்போது தென் we support. எங்கள் சைட்லேருந்து ஃபேமிலி மெம்பர்ஸும் சரி இல்லை குழந்தைங்களும் சரி எல்லாமே சப்போர்ட் பண்ணோம். Finally she got the award. ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஈவெண்ட்டாக இருக்குது. Long way to go, happy moment and all the best. இப்போ என்னென்னா நான் சொன்ன மாதிரி தான் அவங்களோட டிசிப்ளின் தான் எங்களை என்னைய மாற்றுச்சு. ஸோ அவங்க வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எப்பயுமே ஏர்லி மார்னிங் ஒரு 3 o'clock எழுந்திரிச்சிடுவாங்க. And 3 o'clock to 5 o'clock முடியும் படிப்பாங்க. திருப்பி 5 to 7 முடியும் குழந்தைங்களை கிளப்புறது, இல்லை என்னைய ஆஃபீஸ் கிளம்ப வைக்கிறது, இந்த ஒர்க் இருக்கும். திருப்பி 9 o'clock மேலே திருப்பி படிப்பாங்க, திருப்பி அகாடமி போவாங்க, திருப்பி 3 மணிக்கு திருப்பி வரணும். இப்படியே ரெகுலராக பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு, ஓகே இவங்க ஏதோ ஒரு மேஜர் ஃபோக்கஸில் இருக்காங்கன்ற போது ஆஸ் அ ஸ்பௌஸாக என்னால் என்ன சப்போர்ட் பண்ண முடியுன்ற போது எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணோம். ஸோ அதில் மேஜராக வந்து ஃபேமிலி சைடில் ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்கில் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஸோ மார்னிங் அவங்க சமைப்பாங்க, ஈவினிங் நான் சமைப்பேன். மற்றபடி சின்ன சின்ன ஒர்க்ஸ் எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணுவோம். ஃபுல் கான்சன்ட்ரேட்டடாக அவங்கள வந்து ஃபோக்கஸ்டாக வைக்க முடியலன்ட்டு எனக்கு வருத்தம் தான். ஆக்சுவலி நிறைய இடத்துல வந்து அவங்களுக்கு நிறைய, ஏன்னா என்னோட ஆஃபீஸ் ஒர்க்கை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் மேஜராக. பட் அது எல்லாமே ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்ணாங்க, கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு வந்தாங்க. மேஜர் திங் வந்து இதுக்கு ஆஸ் I said before, அவங்க செல்ஃப் ஸ்டடியும் தாண்டி மென்டார்ஸோட மேஜர் ஹெல்ப் தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவங்களோட ஸ்டார்டிங்லேருந்து அவங்க கைடு, அவங்க மென்டார்ஸ்லாம் எல்லாருமே வந்து அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. எப்பப்போ நாங்கள் வந்து டவுன் ஆகும்போது அவங்க தான் வந்து மோட்டிவேட் பண்ணி திருப்பி திருப்பி ரீகெயின் பண்ண வச்சாங்க. அதில் கண்டிப்பாக வெரண்டா ரேஸோட மேஜர் கான்ட்ரிபியூஷன் இருக்குன்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களோட விஷன் டுவோர்ட்ஸ் the ஜாப் வந்து it's not a government ஜாபை தாண்டி மக்களுக்கு ஏதாச்சும் நான் பண்ணணும், வெல்ஃபேர் பண்ணணுன்றது அவங்களோட மேஜர் ஃபோக்கஸாக இருக்குது. ஸோ இப்போ என்ட்ரி லெவல் ஆயிருக்காங்க, கண்டிப்பாக நிறைய விஷயம் பண்ணுவாங்கன்ற ஒரு ஹாப்பி மூமெண்ட்டில் தான் இதை ஸ்டார்ட் பண்ணுறோம் நாங்கள்.
எங்களோட அம்மா பாஸ் ஆன சொன்னோடே நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே மூமெண்ட்லேருந்து நான் அம்மா எப்பம்மா வேலைக்கு போவீங்க, எப்பம்மா வேலைக்கு போவீங்க கேட்டுகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நான் க்ளீன் பண்ணது எல்லாமே நானாக பார்த்துப்பேன். அம்மாவுக்கு பாஸ் ஆகணும் நான் டெய்லியும் நினச்சிட்டே இருப்பேன். அம்மா பாஸ் ஆனதே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு.
அம்மா அப்பாவுக்கு ரொம்ப thanks. என் ஹஸ்பண்ட்க்கு, என் குழந்தைங்களுக்கு, என் கூடவே நின்று கஷ்டப்பட்டவங்க இவங்கெல்லாம் அவங்களுக்கு. அப்புறம் ஹார்ட் ஒர்க்கு அது வந்து அம்மா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது. அது அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. நாங்கள் 3 பேர் பெண்ணு, பொம்பளை பிள்ளைங்க, ரொம்பவே சஃபர் ஆகிட்டு தான் படித்தோம். அதுதான் வந்து எங்களுக்கு இவ்வளோ தூரம் என்னை கொண்டு போனது. மேரேஜ் ஆனால் படிக்க முடியாது அப்படிலாம் இல்லைங்க. மேரேஜுக்கு அப்புறமும் நம்ம அச்சீவ் பண்ணலாம். இன்னும் எவ்வளவோ இருக்குது. எனக்கு இது ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக தான் பார்க்குறேன். நம்ம எஃபர்ட் போட்டோம்னா நம்மளை சுற்றி இருக்கவங்க கண்டிப்பாக அதுக்காக கை கொடுப்பாங்க. இப்போ நான் பாஸ் ஆகிட்டேன், நீங்களும் படிங்க, பாஸ் ஆயிடலாம். மேரேஜ்லாம் ஒரு தடையெல்லாம் இல்லை. Thank you Veranda race chain.
Thank you Veranda Race.